எங்க இருக்கு?
இந்த பச்சை செடி இருக்கா, மேச்செடி?
ஆ ஆ ஆ
இந்தா இந்த கல்லு இந்த சிலைகள் பின்னாடியே இருக்கு. வெளியே வருது, ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்னா ரெண்டா? ரெண்டு பாம்பு ஒன்னையாவே.
வருது ஓடிக்கிறது, வருது ஓடிக்கிறது. அந்த பக்கத்துல வருது இருக்கு, எதுல இல்ல.
ஆ ஆ
இந்தா இதுல இருக்கு. இந்த உள்ள தான் இந்த இதுக்குள்ள
இதுல வெளியே வந்துருச்சு,
ம்
எங்கிட்ட ஏன் அடைஞ்சிக்கணும்?
இதுல வந்துருச்சு.
இந்த செங்கற்கல் எடுத்து என்ன தெரிஞ்சு
இல்லை, இதை பூரா எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த இது எல்லாமே எடுக்கலாம். இது என்ன ஆள் யூஸ் பண்ற வீடா இது எப்படி?
இல்ல, இங்க வருங்க. இந்த கதை எடுத்தீங்கன்னா தண்ணி வெளியே பாம்பு.
ஆ ஆ எப்படி இந்த லைன்ல இருந்து இப்படி ஏறி வந்தது பாத்தீங்களா? எப்படி
இங்க வந்து போ, தங்க ஆள் வருது.
நேத்து அது என்னாச்சு? அப்புறம் டூ வீலர் இல்ல இல்ல வரவே இல்லை.
இந்த தானே இது வந்து வந்து
இந்த இதுதான் வந்திருக்கும். அதான் இருங்க இருங்க இருங்க, அமைதியா மட்டும் இருங்க. உள்ள ஏறிக்கிட்டேன் பத்தியா? அதான் அதான் புரியலையா?
சுருள்கால சுருள்கால சார தனி பாம்பு
தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு. இப்படி வாயா.
தண்ணி தண்ணி சார
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. தண்ணி சேரதான் இது. ஒண்ணுதான் பாத்தீங்களா? என்ன பார்க்கணும்? ஏதாவது ஒரு இது எடுங்க டக்குன்னு. அப்ப இரு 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 இரு, அமைதியா இருங்கப்பா, அமைதியா இருங்க. கடிச்சு போற, பயங்கரமா கடிக்குது. நின்றா நின்றா நின்றா, பயப்படாத, நின்றா. அண்ணே இருண்ணே, நீங்க எதுவும் பண்ணாங்கண்ணே, இருக்கணே. ஏன்டா பயப்படுற? ம்
இன்னும் கிடக்கான்னு பாக்கணுமே.
இந்த அந்த கள்ளி பரட்டி பாத்துரும். சாக்கு இருக்கா? அதை கொடுத்து அதான் வருவா. பயங்கரமா கடிக்கும் இந்த பாம்பு. இருடா, பார்க்க தண்ணி பாம்பு மோசமானவன். இரு வாரேன்.
இன்னும் இடிச்சு இதை பார்க்கணும்.
இதை பாப்போம்.
இந்த ரெண்டு அதை தான் பார்க்கணும். அது அது நல்லா இடிச்சு விட்டு அதை இடிச்சு சும்மா தள்ளி விடு. சும்மா இடு.
இருண்ணே அண்ணே அண்ணே அமைதியா மட்டும் இருண்ணே. அவ்வளவுதான், இது ஒண்ணுதான் இருக்கு போட்டோம். கண்டிப்பா ரெண்டு இருந்துச்சா? இல்ல ரெண்டு பாம்புமே ஜோடியா போச்சா உள்ள?
ஒரு இங்க இருந்துச்சு பொண்ணுங்க அங்க இப்படி பிடிச்சாது இருந்தது.
ஆ ஒண்ணு பிடிச்ச இடத்துல.
ஆமா, அது
சரி, இப்ப இந்த இடம்
இருக்கு.
யாரு யூஸ் யூஸ் பண்ணாம இருக்கா?
யூஸ் பண்றாப்ல அவரு ஊருக்கு போயிட்டாரு.
ஆ
அது ஒண்ணுமே இருக்காரு.
ம்
பொண்ணு வீட்டுக்கு பொண்ணுக்கே எனக்கு கண்டுபிடிக்க முடியாது.
ரெண்டுமே
பொண்ணு பெருசாக்கு.
வந்து இது மண்ணு வீடுல, அதனால இப்ப இவன் இங்கனக்குள்ள இந்த இடம் நல்லா இருந்தனால இவன் இருந்துக்கிட்டான்.
ஆஹ்
இவனுக்கு இங்கிட்ட எங்கிட்ட போயிருப்பேன் இப்ப இது பண்ண.
உள்ள போயிருக்காங்க.
ஆமா. ம் வந்து எப்படி இப்போ வந்து பாத்தீங்களா?
ஆஹ் இங்க பாரு, எம்புட்டு பொண்ணு இப்படி இருக்கு.
அப்ப அது ஆள் வேற புழக்கம் இல்லாதனால அப்புறம் வரத்தானே செய்யும். மண்ணு வீடு நீங்க தான் இழுத்து உள்ளவங்க கவனமா இருக்கு.
ஆஹ் வரதான் செய்யும்.
அங்க விரட்டினீங்கன்னா இங்க வந்துருவான். பூரா அந்த மண்ணு பூரா இதாக தான் இருக்கும். இதுக்குள்ள வந்து ஓடி ஓடி பெருச்சளி ஓட்டை எத்தனை இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, புழக்கம் இருக்கிற வீட்லயே அவ்வளவு எலிகள் வராங்க.
ஆமா,
அப்புறம் சும்மா விடுவேன் கிராமத்துல இல்ல
எதுவும் பொந்து
இல்ல வரிசையா பொந்தாதான் இருக்கு. இது ஒண்ணும் முடியாது. அந்த வெளியேறிடுவாங்க, இருக்க முடியாது என்னால.
வெளியேறிடுவாங்க.
இல்ல பொந்து நிறைய இருக்குமா.
வீடே பூரா பொந்து.
இப்ப இந்த இடத்துல அவன் கல்லு பெரிய கல்லா இருந்தனால இந்த பாம்பு இதுல போய் லாக் ஆகி நின்றுக்கிட்டான். நல்லா சேஃபான இடத்துல இருக்கும்ட்டு. அந்த பாம்பு ஒரு சைடுல சொன்னனால இந்த செவரு வழியா போய் அது இந்த செவரு டு செவரு எங்க வேணாலும் இங்க இருக்கும். ஆனா ரெண்டு பாம்புமே கன்ஃபார்மா பாத்தீங்க.
நான் ரெண்டுமே பார்த்தேன்.
ரெண்டு பாத்தீங்க. ஒண்ணு அதுல ஏறிக்கிருச்சு, இன்னொன்னு இதுல ஏறிக்கிருச்சு.
ஆமா, ஒண்ணு ரெண்டுச்சு. இந்த மூணு இதுல பொந்துரு இதுதான் மெயினா பார்த்தா.
சரி, ஒண்ணு
நாலு நாளைக்கு முன்னாடி இந்த இந்த பொண்ணுக்குள்ள ஓட்டுன்றாங்க.
அதான் இதுல இப்ப தண்ணி பாம்பு தான் அதிகமா வருமா. நீங்க இப்ப இந்த இதை இடிச்சு விட்டாச்சு. இந்த பெரிய பெரிய கல்லை வேணா எடுத்து இந்த சந்துக்குள்ள போட்டுட்டு இதை கொஞ்சம் அப்படியே ஓப்பனா, ஏன்னா மெயின் பிளேஸ்ல இருக்கு.
அவங்க வீட்டுக்காரங்களும் செத்து போனாங்க.
ஆ வயசானவர் குடியிருக்காரா?
ஆமா,
ஆ இதுலயா?
இந்த இந்த வீட்டுக்குள்ள படுத்தாவா?
இந்த இங்க பாரு, பூரா ஓட்டதே.
எல்லாம் ஓட்டதான் இருக்கு. இல்ல இப்ப வாண்டடா இருக்காதுமா அடிக்கிற வெயிலுக்கு.
ஆ.
சும்மா வேணா வந்து அந்த நேரம் ஆளு அப்பா
வாயா. பாவம் அதுக்குள்ள படுத்து இதுவே நான் படுத்து எந்திரிக்கிறேன்.
இது ஒண்ணும் பண்ண முடியாதும்மா. அந்த நேரம் வர நேரம் தான். இப்ப அடிக்கிற வெயிலுக்கு பொந்துகளுக்குள்ள இருக்க மாட்டாங்க பாம்புகள்லாம்.
ஆ.
ஈர அதான் ஈரப்பதமான இடமா பார்த்து தான் செலக்ட் ஆகும்.
இந்த பொந்து பூரா வெளியே எறியுதப்பா. ம்.
இதே இது குளிர் சீசன் அப்படின்னா இது இது பண்ணுவாங்க.
ம்.
நீங்க தான் எல்லா ஊர்க்காரங்களாம் சேர்ந்து ஏதாவது இது பண்ணுங்க. ஏன்னா இப்ப பாம்புன்னு வர்றப்ப நம்மளுக்கு தான் அது பிர- பிரச்சனை ஆக போகுது.
ஆ, பிரச்சனை ஆகுதா?
அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சேர்ந்து இப்ப நான் அந்த இதை இடிச்சு விட்டுருக்கேன் உங்களுக்கு.
ஆ.
இடிச்சு விட்டு நீங்க இந்த கல்லெல்லாம் பெரிய பெரிய கல்லை கல்லை பூரா எடுத்துட்டீங்கனாலே கம்மியாயிருது.
இந்த இதுக்குள்ள பாரு சாமி, ஒரு வாட்டி பாவம் செத்து போனாலும் தன்னால கிடக்கு. அடடடடா.
தோழி முடிஞ்சுச்சு.
இது வேற செத்தேன்றாரு, அவன் பாட்டுக்கு லாரியா கிடக்கு. ஆமாப்பா. பாரு.
இந்த பொந்து போயிடுச்சு ஒன்று தெருவுக்கு. வீடே பூரா பொந்து, வீடே பூரா பொந்து.